எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் எண்டு வரைக்கும் பாருங்கள். நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். லேண்டு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அருமையான ஐடியா கிடைக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாக நமக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அஞ்சு ஏக்கர் பெரிய வீட்டோட, நல்ல ஒரு Farm house பெரிய வீட்டோட, கிணறு, போரு, மாட்டு செட்டு, மாடு எல்லா சௌகரியமும் ஒரு அருமையான இன்வெஸ்ட் பண்ணி நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி வந்திருக்குதுங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு பொள்ளாச்சியிலேருந்து மாசாணியம்மன் கோயில் வந்து ஆனைமலை வந்து ஆனைமலையிலேருந்து ரொம்பவே ஒரு பக்கமே உங்களுக்கு வந்திருக்குதுங்க. ஒரு பதிமூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. கேரளா பார்டரில் இருக்குங்க. ஓகேங்களா? பொள்ளாச்சியிலேருந்து மாசாணியம்மன் கோயில் வந்து வரலாம். இல்லை நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து மீன்கரோட வந்து உள்ளே வரலாங்க. அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. பதிமூணு கிலோமீட்டர் வருங்க. பொள்ளாச்சியிலேருந்து வரணும்னா ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வருங்க. இந்த ப மாசாணியம்மன் கோயிலேருந்து வந்தால் ஒரு பதிமூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு கேரளா பார்டரில் கேரளா டாக்குமெண்ட்டில் வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட அளவு வந்து அஞ்சு ஏக்கருங்க. டோட்டலாக அஞ்சு ஏக்கரு, பெரிய வீடு, மாட்டு செட்டு எல்லாமே உங்களுக்கு இருக்குங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, நல்ல அருமையான பூமிங்க. உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்து மாட்டு செட்டு, தென்னை மரம், மாந்தோப்பு எல்லாமே வருமானம் வந்துட்டுருக்கு. மாடு வச்சு பால் கறந்து ஊற்றிட்டு இருக்காங்க. ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் ப பண்ண பண்ணி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்து தென்னை மரம் வந்து இருக்குது. தென்னை மரம் வந்து பாதிக்கு பாதி இருக்குங்க. அதே மாதிரி மாமரம் இருக்குது. மாமரம் வந்து உங்களுக்கு ஒரு மொத்தம் அஞ்சு ஏக்கருங்க. மாமரம் இருக்குது டோட்டலாக. அதுக்குள்ளே இடையில வந்து தென்னை மரம் இருக்குது. அப்புறம் சின்ன சின்ன ஃப்ரூட்ஸ் வகைகள் எல்லாம், இந்த மலம்பில், இந்த மாட்டுக்கு அரைச்சி போடுவாங்களா மலம்பில், அந்த மாதிரி உங்களுக்கு மாட்டு தீவனம் அந்த மாதிரி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்து இந்த மாட்டு ஷெட் இருக்குங்க. மாட்டு ஷெட்டோடு சேர்ந்து மாடுகள் இருக்குது. ஒரு ஏழு எட்டு மாடுகள் இருக்குது. நல்லா கறவை மாடுங்க. நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணாலும் மாடுகள் வேணும்னா வச்சுக்கலாம். அதே ஆளை வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ண சொல்லலாம். சப்போஸ் நமக்கு மாடுகளை பார்த்துக்கிறதுக்கு தேவையில்லை அப்படின்னு நினச்சாலும் நம்ம மாடை வந்து அவங்கள பிடிச்சிட்டு போக சொல்லிக்கலாங்க. தேவைப்பட்டாலும் நம்ம அந்த மாட்டுக்கு வச்சுக்கலாங்க. இது வந்து இந்த மிஷின் வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ரெஸ் கட்டர்னு சொல்லுவாங்க. அது எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலம்பிலி, சோளம், உங்களுக்கு மாடு கொஞ்சம் கஷ்டப்பட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்க பொருளெல்லாம் வந்து அரைச்சி போடுறதுக்காக. இப்போ இந்த மலம்பில் வந்து அப்படியே மாட்டுக்கு போட்டால் மாடு வந்து இந்த கட்டைகளை கழிச்சு விட்ருங்க. அதனால் வந்து மாடு வந்து நல்லா உங்களுக்கு சாப்பிட முடியாது. அதனால் இந்த மிஷின் வச்சு உங்களுக்கு அரைச்சி போட்டோம்னா நல்லாவே சாப்பிடும். நல்லா மாட்டுக்கு சத்தாகவும் இருக்கும். மாடு நல்லா பால் கறக்கும். அதனால் வந்து இந்த மிஷின் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த லேண்டுக்குள்ளே வந்து அஞ்சு ஏக்கருக்குள்ளே வந்து எல்லாமே வீடு, கிணறு, போரு, மாட்டு செட்டு, மாடு பார்த்துக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அந்த ஃபேமிலி வந்து உங்களுக்கு இந்த ரைட் சைடில் வீடு தெரியுது பாருங்கள். இந்த வீட்டில் குடியிருந்து அவங்களே சமைச்சு சாப்பிட்டுக்குவாங்க. இந்த லேண்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் அவங்களே பார்த்துக்குவாங்க. எந்த இதை பற்றி நீங்கள் எதுவுமே யோசிக்க வேண்டாம். எல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டுக்குள்ளே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நல்லா கிழக்கு பார்த்து வாஸ்துக்கு வீடு இருக்குங்க. மூணு பெட்ரூம், அப்புறம் கிச்சன், ஹால், அப்புறம் உங்களுக்கு பால்கனி எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து கேரளாலேருந்து பார்த்தாலும் உங்களுக்கு வாஸ்துக்கு நமக்கு நமக்கு வர மாதிரி வாஸ்துக்கு சூப்பராக கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க.
அருமையான உங்களுக்கு வீடுங்க. நல்லா கிழக்கு பார்த்து வாஸ்துக்கு நீங்கள் வந்தோடனே நம்ம அப்படியே குடி வரலாம். அந்த மாதிரி ஏசி எல்லாமே இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணும்போது கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்க. லோ பட்ஜெட்டாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு அஞ்சு ஏக்கர் ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி நல்லா வருமானம் வரணும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி சூஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை நம்பி கண்டிப்பாக வாங்க. ட்ரஸ்டபுளான உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி தான் வாங்கி கொடுப்போம். உங்களுக்கு லைக் பண்ணுற ப்ராப்பர்ட்டி தான் நாங்கள் பேசி கொடுப்போங்க. Thank you. நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். Thank you.